வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர் பேசுறேன். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு துலா ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு இந்த ஒரு வருட காலங்கள் எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். இதுல வருட கிரகங்களான சனி பெயர்ச்சி ஆறாம் இடத்துல இருக்கார், குரு பெயர்ச்சி ஒன்பதாம் இடத்துல, பத்தாம் இடத்துல, பதினோராம் இடத்துல மாறும். ராகு கேது பெயர்ச்சி அஞ்சாவது இடத்துலையும் பதினோராவது இடத்துலையும் தான் இருக்க போகுது. இந்த மாதிரியான வருட கிரகங்களான பலன்கள் இது இது மாதிரி இன்னொரு தடவை வருமா அப்படிங்கிறது முடியாது. அந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு கோச்சாரத்தோட பலன் ரொம்ப பொற்காலமா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால சனி ஆறாம் இடம், ஆறாம் மூணாம் இடத்த ஆறாம் இடத்துல பதினோராம் இடத்துல இருந்தால் சனீஸ்வரர் அது வந்து ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். அது மாதிரி துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறுல இருக்கு. எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, பிரச்சனை இதெல்லாம் அடியோட அழியும் ஒளியும் அப்படின்னு சொல்லலாம். கடன் இருந்ததுன்னா அதெல்லாம் தீரும், நோய் இருந்ததுன்னா தீரும். இதுல நெகட்டிவ் அத்தனை விஷயங்களும் அழிஞ்சு போயிடும், ஒளிஞ்சு போயிடும். கெட்டது அனைத்துமே ஆறுல சனீஸ்வரர் இருந்து ஆறாம் இடத்துடைய எல்லா விதமான பாதிப்பையும் சரி பண்ணுவார். ஆறாம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கிறதுனால நல்ல வேலை, அங்கீகாரமான வேலை, பொருளாதார உயர்வு, தொழில் உயர்வு, இது எல்லாமே ஆறுல இருக்கிற சனீஸ்வரர் உங்களுக்கு கொடுக்க போறாருங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நீங்க எதிர்பார்க்கறத விட பல மடங்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது தான். அதாவது உங்க ஜனனகால ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி வித்தியாசப்படும், பத்து மடங்கா நூறு மடங்கா அப்படிங்கிறது தான். அதுமாதிரி அரசியல்வாதிக்கும் வெற்றி கிடைக்கிறமான காலகட்டம். நடிகர்களுக்கு, நடிகைகளுக்கு அவங்களுக்கும் இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். மாணவ செல்வங்கள் வெளிநாட்டுல போய் படிக்கிறவங்க, இவ்வளவு நாளா சுமாரா படிச்சவங்க, அதெல்லாம் இனிமேல் நல்லா படிப்பாங்க. அரியர்ஸ் வச்சிருக்கவங்கலாம் முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் இந்த சனி பயிற்சி சொல்லுது. குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல குரு, ஓடணுனுக்கு ஒன்பதுல குரு அப்படிங்கிறது உங்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிறது தான். பத்தாம் இடத்துல இருக்கிற குருவும் அப்புறம் பதினொன்னுல இருக்கிற குருவும் நற்பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான். குருவோட பார்வை ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு குரு பார்வை ராசிக்கு இருக்கும். ஒருவேளை ஜூன் ரெண்டுக்கு போனாலும் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கு குருவோட பார்வை அப்படிங்கும்போது. இப்போ ஜூன் ரெண்டு வரைக்கும் உங்க ராசியை பார்ப்பார், மூணாம் இடம் தைரிய ஸ்தானத்தை பார்ப்பார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பார். ஒருவேளை ஜூன் ரெண்டுக்கு மேல ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதும் பொருளாதார மேன்மை கிடைக்கிறது, நாலாம் இடத்தை பார்க்கறது ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறது, திரும்ப ஆறாம் இடத்தை பார்க்கறது எதிர்ப்புகள்லாம் அடியோட அழியிறது, கடன்லாம் அடையிறது, நோயெல்லாம் நிவர்த்தி ஆகிறது, நல்ல டாக்டர் கிடைக்கிறது, நல்ல மருத்துவம் கிடைக்கிறது, ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக எடுத்துக்கிறது, இது எல்லாமே இந்த துலா ராசிக்கு இந்த சனி பயிற்சியாலும் குரு பயிற்சியாலையும் ராகு கேது பயிற்சியாலும் எல்லாமே பல மடங்கு நற்பலன்கள் நடக்க போகுதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பதினாறு செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்க அடிப்படை ஜாதகம் வலுவா இருந்ததுன்னா சொல்றது இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே மாதிரி ஆறாம் இடம் மீன மீனத்துல சுபகிரகங்களான சுக்கிரனோ குருவோ புதனோ இருந்தது அப்படின்னா இப்ப நான் சொல்ற பலன்களோட இன்னும் பல மடங்கு அதிகமா நடக்கும். ஒருவேளை பாவ கிரகங்கள் அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நான் சொல்ற பலன்கள்ல கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். எது எப்படியோ பரிகாரம் அப்படின்னு பார்த்தா திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் போய் வழிபாடு பண்ணலாம். இன்னும் பொங்கும் சனீஸ்வரர், இன்னும் உங்களுக்கு நிறைய வாரி வழங்குவார் அப்படிங்கிறது தான். லைஃபுக்கு வேணுங்கிற செட்டில் ஆகிறதுக்கு இதுக்கு ஒன்று இதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். பொருளாதாரம் பல மடங்கு உயரும், பேங்க் பேலன்ஸு நிறையவே இருக்கும், செல்வாக்கு சொல்வாக்கு இதெல்லாம் நல்லா இருக்கும், கௌரவம் அந்தஸ்து இருக்கும். நீங்க என்னென்ன வாய்ப்பெல்லாம் தேடுறீங்களோ அந்த வாய்ப்பெல்லாம் உங்க வீட்டு கதவை தட்டும். அதனால எல்லா விதத்திலையுமே இது ஒரு பொற்காலம், பொற்காலம், பொற்காலம்னு சொன்னா மிகையாகாது. அதனால இந்த காலத்தை நீங்க வீண் பண்ணாம பயன்படுத்தி வெற்றி பெறணும்னு வாழ்த்துறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.